மெக்கானிக் நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வந்தாசி பிரபு பேசுகிறேன். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜூபிடர் BS6 starting double current சரியாக வரலைங்க. இதுக்கு பவர் காயில் தான் கம்ப்ளைண்ட். இது பார்த்தீங்கன்னா பவர் காயில் கன்ஃபார்ம் கம்ப்ளைண்ட்டுங்க. இந்த மாடல் பவர் காயில் இப்போ வந்து இந்த மாடல் பவர் BS6 இந்த மாடல் பவர் காயில் வருதுங்க. இப்போது பார்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் நம்பர் போடுங்க. இந்த காயில் இந்த மாடல் கட்டுங்க. நல்லா ஃபுல்லாக கிளாம்போட கட்டு. இந்த கிளாம்ப் ஃபுல்லாக கட்டுங்க. கிளாம்பு தான். இந்த கிளாம்பு ஸ்க்ரூ ரெண்டு ஸ்க்ரூ கட்டிட்டு இந்த ரெண்டு ஸ்க்ரூவில் ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். இந்த பார்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா K6060550ங்க. சரிங்களா? K6060550ங்க இந்த பார்ட் நம்பர். ஓல்டு போட செல்ஃபே பார்க்க ஒரு சின்ன பையன். நன்றி, வணக்கம். வந்தாசி பிரபுங்க.